பெண்ணை மனிதர்களால் ஆக்கத்தான் முடியும், அழிக்க முடியாது.
தேங்காய் எல்லாம் விலை கூடுது.
என்னால முடியல, நான் கையெடுத்து கும்பிட்டு கேக்குறேன், ப்ளீஸ்.
வெள்ளை ஈ வந்து எங்கட தென்னை மரத்தை எல்லாம் அழிச்சு எங்கட தேங்காய் எல்லாம் அழிக்குது.
ஏன் கண் பிரச்சனை கூட வரும்.
என்ன சொல்ல போகின்றீர்கள்? நீங்கள் யார்? எங்கிருந்தெல்லாம் வருகின்றீர்கள்? பார்ப்போம். முதலில் உங்களை பற்றி கூறுங்கள் பார்ப்போம்.
நான் தேங்காய் ராணி.
தேங்காய், தேங்காய் பாதியா தேங்காயா?
தேங்காய் ராணி. தேங்காய், தேங்காய்.
வேற என்ன சொல்ல போறீங்க? என்ன செய்தியை கொண்டு வந்திருக்கிறீர்கள் நமது விருந்தினர்களுக்கு, நமது பாடசாலைக்கு, அதுவும் உங்கள் போன்ற மாணவர்களுக்கு எல்லாம் என்ன சொல்ல போகின்றீர்கள்?
கேரளிலிருந்து ஒரு வெள்ளை ஈ வந்து எங்கட தென்னை மரத்தை எல்லாம் அழிச்சு எங்கட தேங்காய் எல்லாம் அழிக்குது.
பாத்தீங்களா? உண்மையிலே சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம். இதை யாரும் சிந்திக்க, நான் நினைக்கல சிந்திப்பீர்கள் என்று. அதாவது வெள்ளை பூச்சி, அதாவது அந்த தென்னை இலைகளிலே இருந்து அங்க வெள்ளை பூச்சி தான் இருக்கும். ஆனால் அந்த தென்னை இலைகள் எல்லாம் கருப்பு காபன் படிந்த போல இருந்து அந்த தென்னை மரத்தையே பாழாக்குகின்றது. உண்மையிலே ஒரு அழகான செய்தி, ஒரு அவசியமான செய்தியை நமக்கு கொண்டு வந்திருக்கின்றார். இப்ப அந்த பூச்சி என்ன செய்யுது?
எங்களை அழிச்சு எங்கட தேங்காய் எல்லாம் விலை கூடுது.
பாத்தீங்களா? குரங்கால விலை கூடுதுன்னு சொன்னாங்க. இப்ப வெள்ளை பூச்சி பாதிப்பதனால் தங்களுக்கு ஆபத்து என்று கூறி வந்திருக்கின்றார் அவர். தேங்காய் பாப்போம் என்ன நடக்குது.
விலை கூடி மக்கள் எல்லாம் தேங்காய் இல்லாம கஷ்டப்பட்டு இறந்து போறாங்க.
ஆஹா, கஷ்டப்படுற உண்மையிலே பொருளாதார சுமை மேலும் நமது மக்களை வாட்டி வதைக்கின்றது. தேங்காய் என்னும் விலை உயர்வால். மிக அழகான ஒரு கருத்தை நமது பிரதேசத்திற்கு, அதுவும் தென்னை பயிர் செய்கையிலே ஈடுபடுகின்ற நமது இந்த மண், தென்னை அதிக விளைச்சலை தருகின்ற இந்த மண்ணுக்கு ஒரு உண்மையாக ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றார். வேறு என்ன கூற போகின்றீர்கள்?
அதனால நீங்க அந்த வெள்ளை ஈய வராம தடுத்து நாங்க விலை குறைப்போம் தேங்காய்.
பாப்போம், அதாவது நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? அந்த பாதிப்பில் இருந்து நீங்கள் மீண்டு வர வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். அதே போல் அதனை இல்லாமல் செய்தால் தாங்கள் உங்களுக்கு மிக மலிவான விலையில் கிடைப்பார்கள் என்றும் கூறுகின்றார். நன்றி. என்ன சொல்ல போகின்றீர்கள் பார்ப்போம்.
யாரு தெரியுமா உங்களுக்கு முதல்ல?
நீங்க சொன்னா தான் தெரியும்.
என்னப்பா, என்ன தெரியாம நிக்கிறீங்க? இந்த எல்லா வேலையும் நான் தானே இருக்கிறேன். பார்க்கவே தெரியல.
எல்லாம் தெரியும், நாங்க தெரியாத மாதிரி ஒரு கேள்வியை கேட்டாங்க. சரி, என்ன சொல்ல போகிறீர்கள்?
என்னால முடியல. இவ்வளவு நாள் அம்மாக்கெல்லாம் கத்தினா, இன்றைக்கு நானே வந்து என்ன கீழே வையுங்களே.
பாத்தீங்களா? அதாவது இந்த சமூக வலைத்தளங்களுடைய பயன்பாட்டினால் நன்ன தீய விடயங்கள் ஏற்படுகின்றன. அந்த வகையில் மாணவர்களாகிய நீங்கள் இந்த பயன்பாட்டை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் தானாகவே முன் வந்திருக்கின்றார். பாத்தீங்களா? சமூக வலைத்தளமே முன் வந்து உங்களுக்கு ஒரு புத்திமதியை சொல்லுகின்ற காலமாக மாறிவிட்டது. ஏனென்றால் நாம் சொல்லுகின்ற புத்திமதி ஒரு மாணவர்களை சென்றடைவதில்லை என்பதனால்.
என்னால சத்தியமா முடியல. ஏன் முகத்தை பார்க்க தெரியல. தேய்ச்சி தேய்ச்சி அம்மா.
என்ன வெயிலுக்கு
வெயிலுக்கு எங்க பாணிக்கிறது? ஒரே அமத்து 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 தான், வேற ஒண்ணும் இல்ல.
பாத்தீங்களா? மாணவர்கள் தொலைபேசியை பாவித்து இந்த சமூக வலைத்தளங்களை பார்வையிடுவதை குறைத்து தங்கள் கல்வி செயற்பாட்டில் ஈடுபடுமாறு என்று கூறுகின்றார்.
என்னால முடியல. நான் கன தூரத்துல இருந்து இங்க வந்தேன். வரும்போது முகமெல்லாம் தேஞ்சு போச்சு தான். ஆனா வந்தாலும் உடனே கண்டுபிடிக்கிறாங்க என் செல்போன் என்னன்னு கேட்டா டிக்டாக் இருக்கா. இப்ப எல்லாம் தான் டிக்டாக் தான்.
ஆம், டிக்டாக், ஃபேஸ்புக், ட்விட்டர் எல்லாம் இங்கு இருக்கின்றன. நாங்கள் அவற்றினை பயன்பாட்டை குறைக்க வேண்டும் என்று கூறுகின்றார். மேலும் வேறு என்ன சொல்ல போறேன்?
முதலாச்சும் பரவாயில்ல, எப்பயாவது இருந்துட்டு சொந்தக்காரர்ட்ட எடுத்து. இப்ப காண்றவன் பூரா கையில போன் நம்ம ரெண்டே பேருங்க விளையாட்டு போட்டி நடக்குது. யாராவது விளையாட்டு போட்டி பார்த்துருப்பாங்க? எல்லாரும் போன்ல இருப்பாங்க.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா இங்க ஒரு தரம் விளையாட்டு போட்டி பார்க்கல போல இருக்கு. பரவாயில்லை, உங்களுடைய செய்தி கட்டாயம் நமது இளம் சமூகத்தை, மாணவர்களை சென்றடைந்து அவர்கள் இந்த சமூக வலைத்தளங்கள் பயன்பாட்டை போதுமான அளவு மட்டுப்படுத்தி தங்களுக்கான கல்வியிலே முன்னேற்றத்தை காண வழி சமைப்பார்கள் என்று நான் வேளையிலே கேட்டுக்கொள்கின்றேன்.
பாவிங்க, பிரச்சனை இல்ல. அது கொஞ்ச நேரம் பாவிங்க. உங்களுக்கு தெரியும், கல்வி பிரச்சனை வரும். நாம என்ன பாவிக்கிறாலும் கல்வியில உங்களுக்கு ஆர்வம் இல்லாம வரும். ஏன் கண் பிரச்சனை கூட வரும். தெரிஞ்சுமே பாவிக்கிறீங்க, அதைத்தான் நான் கேட்கிறேன்.
ஆம், நாங்கள் சமூக வலைத்தளத்தில் மூழ்கி இருப்பதனால் நமக்கு கல்வியில் மட்டுமல்ல உடலியல் சார்ந்த பாதிப்புகளும், உதாரணமாக கண் பார்வை கூட அற்றுப் போகின்ற ஒரு நிலை தொடர்ச்சியாக தொலைபேசியை பார்ப்பதனால் என்று இந்த சமூக வலைத்தளமே இங்கு கூறியிருப்பது உண்மையிலேயே சிந்திக்கத்தக்கதான ஒரு விடயம்.
என்ன பாவிங்க, ஆனா அளவா பாவிங்க. என்னால முடியல. நான் கையெடுத்து கும்பிட்டு கேக்குறேன்னா, ப்ளீஸ், தயவு செய்து என்ன குறைச்சு பாவிங்க. என்னாலே முடியல.
என்ன சொல்ல போறீங்க? யாரு பேய் மாதிரி இருக்கு, பயமா இருக்கு, முகத்தை காணையில. சரி பாப்போம், உங்களோட நீங்க என்ன சொல்ல போறீங்க, எங்க இருந்து வாரீங்க?
நான் யாருன்னு தெரியலையா? நான் தான் பொலித்தீன் அரக்கன்.
ஆஹா, பொலித்தீன் வேண்டாம், பொலித்தீன் பாவனை வேண்டாம் என்று பொலித்தீனே சொல்லும் அளவுக்கு எமது நிலை எவ்வாறு இருக்கின்றது என்று பார்ப்போம்.
என்னை பாவிப்பதன் மூலம் மக்களுக்கு வருத்தம் அதிகமாகிறது.
ஆம், தென்னை பாவிப்பதால் எமது சுற்றாடல் மிகவும் ஒரு தீங்கான நிலையிலிருந்து எமது வளமான மண் அங்கு பாதிப்புக்குள்ளாகி, பொலித்தீன் வந்து உங்களுக்கு தெரியும், இலகுவாக ஒரு உட்காத பொருள், நீண்ட காலம் அது உக்குவதற்கு எடுக்கின்றது. அதனால் பொலித்தீன் பாவனை வேண்டாம் என்று கூறி பொலித்தீனே வந்திருக்கின்றார். பார்ப்போம், வேறு என்ன சொல்ல போகிறார்.
என்னை மனிதர்களால் ஆக்கத்தான் முடியும், அழிக்க முடியாது.
ஆம், நான் முதல் சொன்னது போல நாங்கள் பொலித்தீன் பொலித்தீன் என்று சொல்லித்தான் பாவிக்கின்றோம். ஒரு கடைக்கு போனா 10 பொருள் வாங்கினா 10 ஷாப்பிங் பேக் கிடைக்குது. அப்ப தன்னால் உக்க முடியாது, தன்னால் அழிய முடியாது. மக்கள் தன்னை படைக்க முடியும், அழிக்க முடியாது.
என்னை குறைத்துக் கொள்ள வேண்டும் அல்லது மீள்பாவனையில் உட்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இங்கு அவர் கூறுகின்ற விடயம், தன்னை பாவிப்பதை முற்றாக நிறுத்தி தனக்கு பதிலாக வேறு பைகளை, உதாரணத்துக்கு இந்த ரீட் பேக் என்று இருக்கு, க்ளோத் பேக், துணி பேக் என்று எல்லாம் இருக்கு, அதை பாவியுங்கள். அல்லது தன்னை மீள் சுழற்சி ரீசைக்கிள் செய்கின்ற சொல்லியிருக்கின்றார். பார்ப்போம்.
உங்கள் நலன் உங்கள் கையில். நான் சென்று வருகிறேன்.
யார் நீங்கள்? எங்கிருந்து வாரீங்கள்?
I am iPhone 13 Pro Max. I am made in China. நாங்கள் வந்து லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக வருவோம்ன்ற மாதிரி கடைசியாக வந்திருக்கேன். என்னென்னா, இப்போ எங்கே பார்த்தாலும் நான் இல்லாமல் இருக்க மாட்டீங்கன்னு தெரியும். அதாவது ஃபேன் இல்லாமல் இருக்கலாம், ஊன் இல்லாமல் இருக்கலாம் மாதிரி ஃபோன் இல்லாமல் இருக்க இயலாது. என்னெல்லாம் நிறைய நன்மைகளும் இருக்கு, தீமைகளும் இருக்கு. நன்மைகளை பார்த்தா எங்க பார்த்தாலும் எங்கம்மா செல்ஃபி பிள்ளை என்ன உம்மா உம்மாண்டு திரியிற மாதிரி என்ன இப்ப இங்க பார்த்தாவே தெரியும். செல்ஃபி எடுக்காம என் ஃபோன்ல செல்ஃபி எடுக்காம யாராலையும் இருக்கவே முடியாது. ஃபுல்லா செல்ஃபி எடுத்துக்கொண்டு ஸ்டேட்டஸ்ல டுடே ஃபன், டுடே கிளிக் என்று திரியிறது தான் வேலை. அடுத்தது பார்த்தா அந்த காலத்துல தான் நிலா சோறு ஊட்டினாங்க குழந்தை பிள்ளைகளுக்கு. இப்ப பார்த்தா போனை காட்டி போன்ல சுட்டி கண்ணம்மாவும் கரடி மாமா ஒய் ஒய் என்றும் தான் பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டுறாங்க. அதை விட ஒரே பார்த்தா வீட்டை படிக்கிறேன்னு சொல்லிட்டு போன்ல இருந்து புதுசா வந்து புதுசோ பழசோ அந்த ஃப்ரீ ஃபயர் கேம்ல இருந்து எப்ப பார்த்தாலும் சுட்டு கொண்டே இருக்கிறது. டும் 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 ரெண்டு இப்படி சுட்டு கொண்டு இருக்கிறது. பிள்ளைகள் படிக்கிறது இல்ல. கேட்டா சொல்றது போன் வந்து ஸ்கூல்ல டீச்சராக நோட்ஸ் போட்டு விட்டீங்கன்னா அதான் போன் வேண்டி படிச்சு கொண்டு இருக்கணும். ஆனா செய்யறது முழுக்க பித்தலாட்டம். அதுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல, என்ன நிறைய நன்மைகள் இருக்குது. ஆனா இவன் வந்து தீமையை மட்டும்தான் என்கிட்ட இருந்து எடுத்துக்கொள்ற மாதிரி கிடக்கு.